படம் நல்லா சூப்பராக இருந்துச்சு சார். நான் ஜாதி வெறி பிடிச்சி பேசுகிறவங்களுக்கு, ஜாதியை பற்றி ரொம்ப வெறித்தனமாக இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப எடுத்துக்காட்டாக இருக்கும். நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க டேரக்டர்ஸு, கேமராமேன்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு. நிறைய ஷாட்லாம் செம்மையாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா அந்த காட்டுக்குள்ளே ஃபைட் சீனு, இந்த கட் பண்ணி எடுக்கிறது எல்லாம் செம்மையாக கேமராமேன் சார் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. நல்லா வந்திருக்கு படம். இந்த படம் வந்து நல்லா ரொமான்ஸு எல்லாமே நல்லா இருக்கு. ஃபைட் சீனு எல்லாமே ஃபேமிலியாக நல்லா வந்து உட்காந்து பார்க்குற அளவுக்கு நல்லா வந்திருக்கு சார் படம். வித்தியாசம் ஜாதியை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க.
ஜாதியை பத்தி நல்லா தெளிவா சொல்லி
உண்மையாவே ஜாதின்னு சொல்லிட்டு வெளியில பேசுவாங்க மேலுக்கா, ஆனா உள்ளுக்குள்ள வச்சுட்டு உண்மையாவே ஜாதியை பத்தி ரொம்ப தப்பா நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும். ரொம்ப நல்லா வந்திருக்கு சார் படம்.
படத்துல நடிச்சவங்களோட நடிப்புலாம் எப்படி இருக்கு?
ஆனா நடிப்பெல்லாம் சூப்பரா இருக்கு. இதுல இருக்க நடிச்சிருக்கவங்க எல்லாமே புதுசா இருக்கு. ஆனா வந்து எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காங்க. அவங்கவுங்க ரோலை நல்லா பண்ணிருக்காங்க. நல்லா ஃபைட் சீனு எல்லா சீனும் நல்லா வந்திருக்கு. சாங்ஸு எல்லாமே நல்லா வந்திருக்கு சார்.
படத்துல ஆக்ஷன் சீன்ஸ்லாம் இருக்கு,
ஆ ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கு சார், நல்லா இருக்கு. எல்லா சீனும் நல்லா பாக்குற மாதிரி இருக்கு, நல்லா வந்திருக்கு. நல்லா ஃபேமிலியோட உட்காந்து நல்லா பார்க்கலாம், நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸ் சார் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சார். கிளைமேக்ஸ் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பரா வந்திருக்கு கிளைமேக்ஸ் எல்லாம்.
படத்துல சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ் ஒரு ரெண்டு சாங்ஸ் நல்லா செம்மையா இருக்கு சார். சாங்ஸும் நல்லா இருக்கு. எல்லாம் ஃபேமிலி உட்காந்து நல்லா பார்க்கலாம். உண்மையாவே இந்த நம்ம நாட்டுல வந்து இந்த ஜாதி வெறி பிடிச்சி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும். பின்னாடி வச்சு குத்துவாங்க பாருங்க முதுகுல, அதுக்கெல்லாம் இது ரொம்ப எடுத்துக்காட்டா இருக்கும். ஜாதி வெறின்னு முன்னாடி பேசுவாங்க, நாங்க ஜாதியே பார்க்க மாட்டோம் சொல்லிட்டு, ஆனா பின்னாடி பயங்கரமா பேசுவாங்க. அதனால இதுக்கு ரொம்ப ரொம்ப இந்த ஜாதி வெறி பிடிச்சவங்களுக்கு இது எடுத்துக்காட்டா இருக்கும். படம் சூப்பரா வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு சார்.
குழந்தைங்களோட பார்க்க முடியும்.
ஆ குழந்தைங்களோட பார்க்கலாம் சார். குழந்தைங்க வந்து இதை பார்த்தா வந்து என்னன்னா புரிஞ்சுக்குவாங்க, ஜாதி வெறியில பிடிக்க கூடாது, ஜாதினா இப்படிதான் அப்படின்றத நிறைய எடுத்துக்காட்டா இருக்கு. அதை புரிஞ்சுக்குவாங்க. இப்போ வர குழந்தைங்க பார்த்தா ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிற அளவுக்கு நல்லா இருக்கு படம். Okay sir, thank you.
Sooriyagandhi படம் சூப்பரா இருக்கு. This basic two event story நல்லா இருக்கு படம்.
படத்துல என்ன மாதிரி கதை, என்ன சொல்லியிருக்காரு டேரக்டர், மெசேஜ் சொல்லியிருக்காரு?
ஃபுல்லா கேஸ்டட் பத்தி ஸ்டோரி தான். கேஸ்டட் தான் ரொம்ப முக்கியமா பத்தி சொல்றாங்க. இந்த வாட்டி இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கேஸ்டட் பத்தி தான் பேசியிருக்காங்க. இந்த கேஸ்டட் தான் ஏகப்பட்ட பேர் பிரச்சனையா இருக்குது. அதனால ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிச்சுன்னா ஈஸியா பண்ணிடலாம். பட் இந்த படத்தோட டேரக்டர் டீமுக்காக சார்பாக வாழ்த்துக்கள் சொல்றேன். Thank you.
நல்லா இருந்துச்சுங்க படம். படம் பார்த்து எங்க அம்மாவே அழுதுட்டாங்க நான் சாகர காட்சியை பார்த்துட்டு.
என்ன மாதிரியான கதை, என்ன மாதிரியான கதை, யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
சாரி சார். ஆ வணக்கம் சார். எந்த மாதிரி கதைனா ஜாதி இருக்கக்கூடாது, எல்லா ஜாதியும் ஒரே ஜாதி தான்ற மாதிரி எடுத்திருக்காங்க சார். நான் எதிர்பார்க்கவே இல்லை. டைரக்டர் அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாங்க. அதுல சாரோடைய ஹீரோ சாரோடைய அம்மா தான் இறந்துட்டு பார்க்க நினைச்சாங்க. கடைசியில அதுல நானே இறந்து போவேன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் ரொம்ப நல்லா இருந்தது படம். நான் ரொம்ப அழுதுட்டு பார்த்துட்டு நான் இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கவே இல்லை. நான் சும்மா ஃபன்னா ஜாலியா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு.
இந்த படம் Sooriyanum Sooriyagandhiyum Director A L Raja produce பண்ணி இயக்கி நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த படத்தில் நாங்கள் உதவி இயக்குனராக நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த படம் நாங்கள் எப்படி இந்த கதையை எப்படி வந்து வரணும்னு நினச்சாரோ அந்த மாதிரி வந்திருக்குது. அதனால் மக்கள் மனசில் நல்ல ஒரு இடத்த பிடிக்கும்னு நம்புகிறோம். கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு சாதி மதத்துக்கு விரோதமான ஒரு சாதி மதத்தை வந்து ஆதரித்து சாதி மதத்தை கடைபிடிக்கிறவங்க மத்தியில் இது ஒரு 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 பாடமாக இருக்கும். சாதி மதம்லாம் ஒன்றும் தேவையில்லை, மனிதர்கள் தான், நல்ல உள்ளம் படைச்சிருந்தா போதும், மனிதர்கள் தான் தேவை அப்படின்னு நினச்சா மட்டும் போதும். இது எங்கள் டைரக்டர் என்ன நினச்சாரோ அந்த மாதிரி இந்த கதை வந்திருக்கு. இதை பார்த்து அனைவரும் இதுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
படம் எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
என்ன மாதிரியான கதை இது?
இது ஜாதி வேண்டாம்னு சொல்லி தான் இது பண்ணியிருக்காங்க. அதுவே ஓகே தான். எல்லாரும் ஜாதி தேவையில்லைன்னு தான் நானும் நினைக்கிறேன். எல்லாரும் படம் வந்து நல்லா தான் இருக்கு. எல்லா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
டைரக்டர் எப்படி எடுத்திருக்காரு? போர் அடிக்காம எடுத்திருக்காரு?
ஆ நல்லா தான் இருக்கு. இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது.
படத்துல யார் நல்லா நடிச்சிருந்தா? யாரெல்லாம்
ஸ்ரீஹரி நல்லா நடிச்சிருக்கான்.
படத்தோட மியூசிக்லாம்
ஆ மியூசிக்லாம் நல்லா இருக்குது.
படம் குழந்தைங்களோட பாக்குற மாதிரி இருக்கா?
ஆ ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் தாராளமா.
வெட்டு குத்து அந்த மாதிரிலாம் அதிகமா இருக்கா?
அப்படி எதுவும் இது இல்லை, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
லவ் சீன்ஸ், காதல் காட்சிகள்லாம்
ஆ இல்லை, அதுவே நல்லா தான் இருக்கு. சரி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா
ஆ
என்ன மாதிரியான கதை இது?
ஜாதி கதை தான், ப- பழைய ஸ்டோரி தான் இருந்தாலும் புதுசாக டேரக்டர் மாதிரி மூவ் பண்ணிருக்காரு.
ஆனா ஜாதியை பத்தி நிறைய படம் வந்துருச்சு.
நிறையா வந்துருச்சு. இதுல புதுமை என்னன்னா, நம்ம அதை பத்தி சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். அது இப்போ திருந்துற மாதிரி சொல்லணும். அது அதுக்கு இன்னும் வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது ஜாதியில.
நடிகர் நடிகர்லாம் எப்படி நடிச்சிருந்தாங்க?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா பண்றீங்க.
நடிப்புலாம்
புதுமுகம் தான், நல்லா பண்றீங்க. பரவாயில்ல.
படத்துல போர் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி தேவையில்லாத காட்சிகள்லாம் இருக்கா படத்துல?
இல்லை, சாங்கு கொஞ்சம் நல்லா பண்ணணும். படத்துல வந்து எப்பயுமே அந்த காலத்துலேருந்து இன்னை வரலும் சாங்கு, ஃபைட்டு, அப்புறம் ஸ்டோரி, அதை வச்சு ட்ராவல் பண்ணுறது தான். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். சாங்கு கொஞ்சம் ரொம்ப முக்கியம். சாங் கொஞ்சம் வீக்காக இருக்கு. இல்லை, ரொம்பவே வீக்காக இருக்கு.
ஃபேமிலியோட வந்து பாக்குற மாதிரி இருக்கும்.
ஃபேமிலியோடையா பார்க்கலாம், டைம் பார்க்கலாம். ஏன்னா ஜாதி அது இல்லைங்கிறது அந்த உ- வெறும் உணர்வு தான் அப்படிங்கிறது அது ஆ, சொல்லியிருக்காரு. அது ஜாதி நினைக்காத இருக்கிறது நல்லது தான். ஏன்னா அதனால ஒரு ஒன்றும் யூஸ் இல்லை.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.